Vaishnavi அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சமூக வலைதளம் மூலமாக பிரபலமாக தெரிந்த ஒரு நபர். அவர் வந்து வெளியேறார். அதற்கு முன்னாடின்னு பார்த்தோம்னா
சமூக வலைதளம் மூலமாக பிரபலமானாரா இல்லை தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்த பிறகு பிரபலமானாரா? சுயநலத்துக்காக வந்தாங்க, தான் பிரபலம் அடைய வேண்டும் என்பதற்காக வந்தாங்க, பொய்யா வந்தாங்க, ஒரு பச்சோந்தித்தனத்தோடு வந்தாங்க. இப்போ ஏன் ஒதுக்கி வச்சிருந்தேன்னு இப்போ மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர்களிடம் எந்த நோக்கமும் கிடையாது, எந்த அரசியல் புரிதலும் கிடையாது. அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் பேசும்போது ஒரு சமத்துவ ஆட்சியை உருவாக்குவதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறேன், குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது, ஒரு எளிமையான ஒரு அரசியல் நடக்கணும், அதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கேன்னு சொன்ன சகோதரி அவர்கள் இது எல்லாவற்றிற்கும் நேர் எதிராக இருக்கக்கூடிய திமுக கட்சியில் போய் இணையும் போதே தெரியலையா? போங்க, உங்களுக்கு ஆசை திமுக போய் வேலை செய்யணும்னா போய் செய்யுங்க, நான் தப்பு சொல்லலை. ஆனா போறதுக்கு முன்னாடி எங்க மீது ஒரு பிஜேபி முத்திரை ஒன்று குத்துறது, இது பிஜேபியினுடைய இன்னொரு கட்சியா இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்களா அந்த சகோதரி? பேசுறதுக்கு வெக்கமா இல்லை அந்த சகோதரிக்கு?
இங்கே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் அறிவிச்சார். ஆனாலுமே எதிர்பார்த்த கட்சிகள் வரலையோ?
பல கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு தயாராகிட்டாங்க. இந்த தேர்தலுக்கு 10 மாசம் இருக்குல்லங்க, அந்த 10 மாசம் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தணும்ல. இப்ப ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறாங்க, இன்னும் 10 மாசம் இருக்கு, அதிகாரம் இருக்கு. அப்ப அந்த அதிகாரத்தை தங்கள் கட்சிக்காக பயன்படுத்தணும்ல. நான் வெளிப்படையா சொல்றேன்ல, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு எங்க தலைவர் தருவாரு, தமிழக வெற்றி கழகம் தருன்னு நான் சொல்றேன். வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா திமுக கட்சியை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் இப்படி வந்து உக்காந்து நாங்கள் ஆட்சியில பங்கு தருவோம், அதிகாரத்தில் பங்கு தருவோம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இப்போ தமிழ்நாட்டில் காலம் காலமாக பெரியாரின் பெயரை சொல்லி, அண்ணல் அம்பேத்கரின் பெயரை சொல்லி, சமூக நீதியை சொல்லி, சமத்துவத்தை சொல்லி ஏமாற்றிய கும்பல் திமுக. அப்ப திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு ஒரு படைபலம் கொண்ட ஒரு தலைவர் இத்தனை ஆண்டுகள் இல்லாததுனால தான் அவங்க வந்து நாங்கள் 200 வெல்வோம் என்கின்ற ஒரு இருமா போட்டிருக்கிறாங்க. 26ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில எங்க தலைவர் வர்றாரு.
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
City Fox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை இணைப்பரப்பு செயலாளர் loyola Mani அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் பிரதர்.
2026 தேர்தலில் தான் வந்து ஒரு முதலமைச்சர் ஆகிவிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவர் vijay அவர்கள் இருக்கிறாங்க. நீங்களும் அதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்னும் சற்றேற ஒரு வருடங்கள் கூட இன்னும் இல்லை. அதற்குள்ளாக vijay அவர்கள் களத்துக்கு வரணும், பிரச்சாரம் பண்ணணும். அந்த முதலமைச்சர் கனவு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, ஒவ்வொரு கட்சியுமே வந்து தங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் எல்லாரும் வேலை செய்து கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்று எங்கள் தலைவரும் எங்கள் கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்களும் எங்கள் கட்சியில் இருக்கின்ற பொறுப்பாளர்களும் 24 மணி நேரமும் மக்கள் பணியை நம்ம செய்து கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் 1 கோடியை நெருங்கக்கூடிய வகையில் கட்சியில் உறுப்பினர் சேர்க்கையும் நடந்து கொண்டிருக்கு.
குடும்பம் குடும்பமாக மக்கள் எல்லோரும் அணிதிரண்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள் என்றால் தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறாங்க. திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், ஒரு மாற்று அரசியலை முன்வைப்போம் அப்படி எதிர்பார்க்கின்ற பொழுது ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக, ஒரு முதன்மை சக்தியாக, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக, வெறும் கரிஷ்மேட்டிக் மட்டும் இல்லாமல் கொள்கை புரிதல் கொண்ட சமூக நீதி ஆட்சியை, சமத்துவ ஆட்சியை, ஏழை எளிய பாமர மக்களுக்கான ஒரு ஆட்சியை, மதசார்பற்ற சமூக நீதி ஆட்சியை நான் கொடுப்பேன் என்கின்ற கொள்கை புரிதலோடு எங்கள் தலைவர் வருவதால் மக்கள் வரவேற்கிறாங்க. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு, செயல் திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. பூத்து கமிட்டி மாநாடு இப்போ ஒரு இடத்துல முடிஞ்சிருக்கு, இன்னும் 4 பூத்து கமிட்டி மாநாடுகள் இருக்குது, இன்னும் நிறைய கருத்தரங்கங்கள் இருக்குது, நிறைய அரசியல் பயிலரங்கங்கள் இருக்குது, ஒரு மாநில மாநாடு இருக்குது, எங்கள் தலைவருடைய சுற்றுப்பயணம் இருக்குது, தொகுதி வாரியாக மக்களை சந்திக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு பயணங்கள் இருக்குது. இது போன்ற எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு இந்த 10 மாதம் என்பதே பத்தாது முதல்ல. ஆனாலும் இவர் வந்து ஒரு புது அரசியல் கட்சி தலைவர் கிடையாது. இவர் தமிழ்நாடு முழுவதும் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனால் வந்து எந்த விஷயத்தையும் மிக எளிதாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு வலிமை வாய்ந்த ஒரு தலைவராக எங்கள் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கே வந்து இந்த இடத்துல மாநாடு வைக்கிறோம் அப்படின்னு எங்கள் தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்கும் போய் சேரும். அந்த அளவுக்கு ஒரு மிக கரிஷ்மேட்டிக்கான ஒரு லீடர். அதனால் எங்களுடைய பயணங்களும் எங்களுடைய திட்டங்களும் மிக சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களும் வரவேற்கிறாங்க, அங்கீகரிக்கிறாங்க. திமுக அதிமுகவுக்கு இணையான மிக ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை உருவாக்கக்கூடிய வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. கட்சியும் வந்து திமுக அதிமுகவுக்கு இணையாக கட்சியும் வளர்ந்து விட்டது. அந்த அளவுக்கான தொண்டர் படைகளை கொண்ட ஒரு கட்சியாக எங்களுடைய கட்சி இருக்கு.
ஓகே, கடந்த சில வாரங்களாகவே எக்ஸ் IRS அதிகாரி ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார், அவர் தான் வந்து தேர்தல் திட்ட வகுப்பாளராக இருப்பார் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, ஏற்கனவே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க. ஜான் சார் இருக்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனா சார் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்கங்க. அதாவது தமிழ்நாட்டில் எல்லோரும் வந்து கொத்தடிமையாக இருப்பாங்களா? திமுகவுக்கு அடிமையாகவும் அதிமுகவுக்கு அடிமையாகவும் இருப்பாங்களா? காலம் மாறிடுச்சுங்க, டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்க, மக்களே வந்து புதிய புதிய தலைவர்களை தேட ஆரம்பித்துட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு மண்ணின் மகனாக இந்த மக்களே உருவாக்கிய ஒரு நபர் தான் தலைவர் தளபதி அவர்கள். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல ஒரு பெரிய ஸ்டாராக அவர் இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் என்கின்ற ஒரு அந்தஸ்தில் அவர் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய உழைப்பு ஒரு புறம் இருந்தாலும் அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது யாரு? தமிழ்நாட்டு மக்கள். இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா ஒரு நல்ல தலைவனை தேட வேண்டும் என்று, உருவாக்க வேண்டும் என்று? அந்த அடிப்படையில் மக்களே தேடி மக்களே உருவாக்கி இருக்கின்ற ஒரு தலைவர் தான் எங்கள் தலைவர், வெற்றி தலைவர் தளபதி அவர்கள். அப்போ அந்த தலைவரை வந்து ஆட்சிக்கு கொண்டு வரணும், அந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எல்லோரும் விரும்புவாங்க. இப்போ நீங்கள் ஒரு அதிகாரி தான் சொல்கிறீங்க, பல அதிகாரிகள் வரப்போகிறாங்க கட்சிக்கு.
மாற்றுக் கட்சியை சார்ந்த பல முக்கியமான நிர்வாகிகள் கட்சிக்கு வரப்போகிறாங்க. திமுக கட்சியை சார்ந்தவர்கள், அதிமுக கட்சியை சார்ந்தவர்கள், மக்களால் மிகவும் பிரபலமான நபர்கள் எல்லாம் எங்கள் கட்சிக்குள்ளே வரப்போகிறாங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. இவர்களை எல்லாம் இணைக்கக்கூடிய வேலைகளை எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் அதற்கான தேதியை திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு அதிகாரிக்கே இப்படி கேட்குறீங்க, பல அதிகாரிகள் வரப்போகிறாங்களே, பல சமூக ஆர்வலர்கள் வரப்போகிறாங்க. மக்களுக்காக பல ஆண்டுகள் உழைத்த போராளிகள் பல பேர் கட்சியில் இணைய போகிறாங்க. ஒரு குடையின் கீழ் எல்லாரும் வரப்போகிறாங்க. புரட்சி என்பது தானாக உருவாகாதுங்க. புரட்சியை நாம் தான் உருவாக்க வேண்டும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் புரட்சியை நாம் எல்லோரும் சேர்ந்து உருவாக்குவோம் என்று எங்கள் தலைவர், வெற்றி தலைவர் தளபதியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக இன்னும் பல அதிகாரிகள் வர தயாராக இருக்கிறாங்க. இனி ஜூன் 22 எங்கள் தளபதியினுடைய பிறந்த நாளுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மாறப்போகிறது, காட்சிகள் மாறப்போகிறது. இனி களமும் காலமும் எங்களுக்கானது, எங்கள் தலைவர் தளபதிக்கானது. அதனால் ஒரே ஒரு மாதம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதன் பிறகு முழு நேரம் பிரேக்கிங் நியூஸ் தான். பலரும் வராங்க கட்சியில் இணைந்து பணியாற்றுவதற்கு.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பலரும் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாநாடு அப்பவே யாரும் எந்த கட்சியும் அறிவிக்காத ஒரு விஷயத்தை அவர் அறிவிச்சார். கூட்டணி கதவுகள் திறக்கப்படுகின்றன, இங்கே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் அறிவிச்சார். ஆனாலுமே எதிர்பார்த்த கட்சிகள் வரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி இடையிலேயே அதிமுகவுடன் vijay கூட்டணி அப்படின்ற தகவல்கள் மாதிரி வந்தது. அதற்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தில் கூட்டணி எவ்வளோ தூரத்துக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது வரலை பேசலைன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? பல கட்சிகள் எங்கள் தலைவரோடு பேசி கொண்டிருக்கிறாங்க, எங்கள் பொதுச் செயலாளரோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. பல கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு தயாராகிட்டாங்க. இந்த தேர்தலுக்கு 10 மாதம் இருக்குல்லங்க. அந்த 10 மாதம் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தணும்ல. இப்போ ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறாங்க, இன்னும் 10 மாதம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. அப்போ அந்த அதிகாரத்தை தங்கள் கட்சிக்காக பயன்படுத்தணும்ல. அதனால் சில பேர் மௌனமாக இருப்பார்கள். இப்போ அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ என்கின்ற ஒரு கட்சி இருந்தது. அதிமுக பிஜேபியோடு கூட்டணி வச்ச உடனே எஸ்டிபிஐ வெளில வந்துட்டாங்க. இது போன்று பல கூட்டணிகள், பல கூட்டணி கட்சிகள் வெளியிலே வருவதற்கு தயாராகிவிட்டார்கள். அண்மையில் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மேலிட பொறுப்பாளர் பேசுகின்ற பொழுது, நம்ம கட்சி தோழர்களே வந்து தமிழக வெற்றி கழகத்தோடும் கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க அப்படின்னு பேசியிருந்தார். செய்தித்தாளர்கள்லாம் வந்தது. இது போன்று பல கட்சியை சார்ந்த அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருப்பாங்கல்ல, அவர்கள் வந்து அந்த தலைவர்களிடம் போய் சொல்கிறாங்க. இப்போ மதிமுக ஒரு கட்சி இருக்குது, இப்போ விசிகா இருக்குது, இப்போ கம்யூனிஸ்டுகள் இருக்குன்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்காங்களே, தொண்டர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களிடம் போய் சொல்கிறாங்களாம், நமக்கு திமுக வேணாம், திமுக வந்து பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாக இருக்குது, கூட்டணி கட்சிகளுக்கே மரியாதை இல்லாத ஒரு ஆட்சியாக இருக்குது, கூட்டணி கட்சிகளாகிய நம்மளுடைய கட்சியுடைய கொடியை ஏற்ற முடியல, பேனர் வைக்க முடியல, ஒரு நலத்திட்ட உதவிகள் செய்ய முடியல, ஒரு பேரணி நடத்த முடியல, ஆர்ப்பாட்டம் பண்ண முடியல, போராட்டம் பண்ண முடியல, வெறும் பெயரளவில் தான் வந்து சமத்துவம் சமூக நீதினு சொல்கிறாங்க, ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க.
திமுக செய்யக்கூடிய அனைத்து தவறுகளுக்கும் கூட்டணி கட்சிகளாகிய நம்மளும் தான் பொறுப்பேற்கிறோம். திமுக திட்டுறது போல நம்மளையும் சேர்ந்து தான் திட்டுறாங்க. இந்த அவச்சொல் நமக்கு எதிர்க்கு, நமக்கு திமுக வேணாம், நமக்கு இன்னொரு கட்சி இருக்குது, தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியோடு கூட்டணியை உருவாக்குவதற்கு நீங்கள் தயாராகுங்க, அங்கே போங்க அப்படின்னு அந்தந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் அவர்களுடைய தலைவர்களை வந்து வலியுறுத்துறாங்கன்னா, அப்போ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பெற்ற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்குது. தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. நான் திரும்பவும் சொல்கிறேன், காட்சிகள் மாறப்போகுதுங்க. ஜூனுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியலின் திசைவழி போக்கையே மாற்றக்கூடிய ஒரு மைய புள்ளியாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இருப்பாங்க. அவர் தான் 2026 தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் அவர் தான் இருக்க போகிறாங்க. இன்னொரு கூட்டணியில் போய் இணைவதோ அது வந்து எங்களுடைய இலக்கு கிடையாது. எங்கள் தலைமையில் கூட்டணியை உருவாக்குவது தான் எங்களுடைய இலக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் கூட்டணி, எங்கள் தலைவர் தளபதியினுடைய தலைமையில் கூட்டணி. அந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் உண்மையான சமூக நீதி. எல்லாருக்குமான ஒரு சம வாய்ப்பை உருவாக்குவது தான் உண்மையான ஒரு சமூக நீதி. இப்போ அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்று கருத்தியல் ரீதியாக யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை எல்லோரையும் வந்து ஒரு அண்ணனாக அரவணைத்து கொண்டு வெற்றி பெற்ற பிறகு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்து உண்மையான ஒரு சமூக நீதி ஆட்சியை, உண்மையான ஒரு சமத்துவ ஆட்சியை, பெரியார் கண்ட கனவை, அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்கக்கூடிய ஒரு தலைவராக எங்கள் தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. நான் வெளிப்படையாக சொல்கிறேன்ல, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு எங்கள் தலைவர் தருவார், தமிழக வெற்றி கழகம் தருன்னு நான் சொல்கிறேன்ல. வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா திமுக கட்சியை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் இப்படி வந்து உக்காந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு தருவோம், அதிகாரத்தில் பங்கு தருவோம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுவாங்களா? அந்த ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்கா? அப்போ தமிழ்நாட்டில் காலம் காலமாக பெரியாரின் பெயரை சொல்லி, அண்ணல் அம்பேத்கரின் பெயரை சொல்லி, சமூக நீதியை சொல்லி, சமத்துவத்தை சொல்லி ஏமாற்றிய கும்பல் திமுக. அப்போ திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு ஒரு படைபலம் கொண்ட ஒரு தலைவர் இத்தனை ஆண்டுகள் இல்லாததுனால தான் அவங்க வந்து நாங்கள் 200 வெல்வோம் என்கின்ற ஒரு இருமா போட்டிருக்கிறாங்க. 1977 மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி மிகப்பெரிய ஒரு புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினாரோ, அதன் பிறகு 13 ஆண்டுகள் திமுக ஆட்சி பக்கமே வர முடியல. அதன் பிறகு 2026 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில எங்க தலைவர் வர்றார். நிகழ்கால எம்ஜிஆராக எங்க தளபதி அவர்கள் வர்றார். கூத்தாடியாக வர்றார், நடிகராக வர்றார், சினிமாக்காரராக வர்றார், மக்களுக்கான தலைவராக வர்றார். இந்த தலைவர் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவார். நாங்கள் எதற்காக எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேசுகிறோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வருகின்ற பொழுது திமுகவை சார்ந்தவர்கள் இப்படி தான் விமர்சிச்சாங்க.
அவர் ஒரு கூத்தாடி, அவர் ஒரு சினிமாக்காரரு, அவர் பின்னாடி வரக்கூடியவர்கள் எல்லோருமே ரசிகர்கள் தான், அது ஓட்டா மாறாது என்று எள்ளி நகையாடினார்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் தமிழ்நாட்டு அரசியலே மாற்றினார். அதே வழியில் வரக்கூடிய எங்கள் தளபதி அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிர ரசிகரும் கூட. எப்படி 1977 எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்பினாரோ அதே போன்று 2026 எம்ஜிஆருடைய ரசிகன் எங்கள் தலைவர் வெற்றி தளபதி அவர்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவார். அதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. மாற்றம் மிக விரைவில் நடக்கும்.
ஓகே, என்னுடைய கடைசி கேள்வி. சமீபத்தில் நீங்கள் இது நிறையா இன்டர்வியூஸில் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் அதை அடிஷ்னலாக நான் சேர்த்துக்கிறேன். வைஷ்ணவி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சமூக வலைதளம் மூலமாக பிரபலமாக தெரிந்த ஒரு நபர், அவர் வந்து வெளியேறுறார். அதற்கு முன்னாடின்னு பார்த்தோம்னா
சமூக வலைதளம் மூலமாக பிரபலமானாரா இல்லை தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்த பிறகு பிரபலமானாரா?
தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்த பிறகுதான் பிரபலமாக.
அவ்வளோதான். அதாவது எங்களை பயன்படுத்தி கொண்டு பிரபலமாக்கி இன்னொரு கட்சிக்கு சென்று பதவி வாங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது இதற்கு தான் வாலி அவர்களும் கண்ணதாசன் அவர்களும் பாடல் வரிகளின் மூலமாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார் என்று ஐயா வாலி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஐயா கண்ணதாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த அப்படின்ற ஒரு பாடல் வரிகள் இருக்கு. இந்த வரிகளை அந்த சகோதரிக்கு நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். சுயநலத்துக்காக வந்தாங்க, தான் பிரபலம் அடைய வேண்டும் என்பதற்காக வந்தாங்க, பொய்யா வந்தாங்க, ஒரு பச்சோந்தித்தனத்தோடு வந்தாங்க. அதையெல்லாம் நான் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் அடையாளம் கண்டு பதவிகள் கொடுக்காம ஓரமாக ஒதுக்கி வச்சுருந்தோம். இப்போ ஏன் ஒதுக்கி வச்சுருந்தேன்னு இப்போ மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர்களிடம் எந்த நோக்கமும் கிடையாது, எந்த அரசியல் புரிதலும் கிடையாது. அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் பேசும்போது ஒரு சமத்துவ ஆட்சியை உருவாக்குவதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறேன், ஒரு இளம் தலைமுறைக்கான ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறேன், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறேன், குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது, ஒரு எளிமையான ஒரு அரசியல் நடக்கணும், அதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கேன்னு சொன்ன சகோதரி அவர்கள் இது எல்லாவற்றிற்கும் நேர் எதிராக இருக்கக்கூடிய திமுக கட்சியில் போய் இணையும் போதே தெரியலையா, அவங்க மக்கள் பணிக்காக வரல, அவங்களுடைய சுயநலத்திற்காக அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வந்தாங்கன்னு. அந்த அடிப்படையில் இந்த கேள்வியே எனக்கு நேரமே எனக்கு முதல்ல இருக்கிற பதிலே சொல்லியிருக்க கூடாது.
இல்லை, நான் இதை மட்டும் வைஷ்ணவி அவர்களை மட்டும் வச்சு கேட்கல. அதற்கு முன்னாடி வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட்ட முதல் அரசியல் பயிலரங்கத்தில் பேசிய ஐயநாதன் அவர்கள் வந்து வெளியேறுகிறார். அதற்கப்புறம் சில விமர்சனங்களை வைக்கிறார். அதே போன்று நடிகர் தாடி பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், ஜெகதீஸ்வரன் அவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் கட்சியில் உள்ளே வந்துட்டு அடுத்து வெளியில் போயிட்டாங்கல்ல.
இவர்களெல்லாம் எப்போ வந்தாங்க?
இல்லை, ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வந்தாங்க. இப்போ
அதுக்கு கட்சி ஆரம்பித்த பிறகு வந்தவர்கள் தானே. ஆனால் ரசிகர் மன்றமாக இருக்கின்ற பொழுது, மக்கள் மன்றமாக இருக்கின்ற பொழுது பல ஆண்டுகளாக வேலை செஞ்சுருக்காங்களே, 20 வருஷமா, 25 வருஷமா, 30 வருஷமா வேலை செய்தவர்களுக்காம இன்னும் பொறுப்பு போடாமல் இருக்குங்க. உள்கட்டமைப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குங்க, பொறுப்பாளர் நியமன வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட செயலாளர்கள் தான் இப்போதைக்கு போட்டிருக்கோம். இன்னும் மாநில நிர்வாகிகள் போட வேண்டியது இருக்குது, மாவட்டத்துக்கு கீழே நிறைய நிர்வாகிகள் போட வேண்டியது இருக்குது. 28 சார்பு அணிகள் இருக்குது. சார்பு அணிகளுக்கான பொறுப்பாளர்கள் போடக்கூடிய வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல. அதாவது பொது வாழ்க்கை என்பது பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சும்மா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு பதவி வேணும் என்றால் அதற்கு நீங்கள் உழைக்கணும், மக்கள் பணி செய்யணும். உங்களுடைய உழைப்பை பார்த்து தலைமை அங்கீகரிக்கணும், தலைமை கூப்பிட்டு வாழ்த்தணும். நான் எதுக்கு வந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து எதுக்கு இந்த சகோதரி நான் சொல்கிறேன்னா சும்மாலாம் சொல்லலை. இவர்கள் எங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்யுங்க. ஒரு பூத்து கமிட்டி மாநாடு நடக்குதுன்னா அந்த பூத்து கமிட்டி மாநாட்டுக்கு யாரங்க அனுமதிப்பா?
பூத் கமிட்டி மெம்பர்ஸ் தான் அனுமதிப்பாங்க.
அவங்க பூத்து கமிட்டியில் இருக்கிறாங்க.
இல்லை,
அப்போ அவங்களுடைய விமர்சனம் பொய் இல்லையா? பச்சை பொய்யா இருக்கா? பொதுக்குழு செயற்குழு நடக்குதுங்க. பொதுக்குழு செயற்குழு யாருங்க அனுமதிப்பா?
அந்த நிர்வாகிகளை தான் அனுமதிப்பாங்க.
பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் தாங்க அனுமதிப்பாங்க.
உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள்.
என்ன வந்து பொதுக்குழுக்கு உடலை செயற்குழுக்கு உடலைனா இது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. நீங்கள் போங்க, உங்களுக்கு ஆசை திமுகவில் போய் வேலை செய்யணும்னா போய் செய்யுங்க, நான் தப்பு சொல்லலை. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் மீது ஒரு பிஜேபி முத்திரை ஒன்று குத்துறது, இது பிஜேபியினுடைய இன்னொரு கட்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்களா அந்த சகோதரி? பேசுறதுக்கு வெக்கமா இல்லை அந்த சகோதரிக்கு? நீ யாரோட தலைமையில் போய் சேர்ந்துருக்கீங்க?
செந்தில் பாலாஜி அவர்கள்.
இதே செந்தில் பாலாஜி அந்த சகோதரி கழுவி கழுவி ஊற்றிருக்காங்களா இல்லையா? இதே திமுகவை கழுவி கழுவி ஊற்றிய அந்த சகோதரி வெக்கமே இல்லாமல் அதே திமுகவில் போய் நீ இணையறீங்க. சரி, நீங்கள் போய் இணைங்க, உங்களுக்கு ஆசை. போகிறதுக்கு முன்னாடி எங்கள் கட்சியை விமர்சிக்கும் போது எங்களுக்கு கோவம் வருமா வராதா? சின்ன வயசுங்க, 20 21 வயசு தான் இருக்கும், நல்லா வளரக்கூடிய ஒரு வயசு. இந்த வயசுலேயே இவ்வளவு பொய், பித்தலாட்டம், ஏமாத்துற செயல், இதெல்லாம் நம்ம அரசியலுக்கு ரொம்ப ஆபத்துங்க. அரசியலுக்கு வந்து உண்மையும் நேர்மையுமான ஒரு தூய உள்ளத்தோடு மக்கள் பணிக்கு வரணும். இந்த சின்ன வயசுலேயே வந்து இவ்வளோ விஷமாக இருக்கிறாங்க, இவ்வளோ பொய்யா இருக்கிறாங்க. எங்கள் தலைவர் வந்து, எங்கள் தளபதி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஃபோனில் பேசினதா அவங்க சொல்கிறாங்க. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேசவே இல்லைங்க எங்கள் தலைவர். அரசியலில் வந்து வாய் ரொம்ப சுத்தமாக இருக்கணுங்க, வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நீ 20 வயசுலேயே இவ்வளோ பொய் பேசுறீங்க அப்படின்னா இன்னும் வளரக்கூடிய அது கரெக்டு தான். அவங்க கரெக்டான ஒரு கட்சியில் தான் சேர்ந்துருக்கிறாங்க. பொய், பித்தலாட்டு, மக்களை ஏமாத்துறது, ஊழல், கொள்ளையடிக்கிறது, கொலை பண்ணுற ஒரு கட்சி தான் திமுக கட்சி. அந்த கட்சியில் தான் போய் சேர்ந்துருக்காங்க. அதாவது சொல்லுவாங்களே, எந்த கூட்டத்தில் போய் சேரணுமோ அந்த கூட்டத்தில் போய் அவங்க சேர்ந்துட்டாங்க. பருத்தி மூட்டை எங்கேருந்து வந்ததோ திருப்பி பருத்தி மூட்டை அங்கேயே போயிடுச்சு. எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. என் வாழ்க்கையிலே வந்து ஒரு 5 நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த சகோதரிக்காக நான் இப்போ பேசினது தான் 5 நிமிஷம் நான் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டன் கூட நான் பேசுகிறத விரும்ப மாட்டேன்.
அவர்களே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, எதுக்குன்னு தேவையில்லாமல் நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பற்றி பேசி என்ன ஆக போகுதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேள்வி கேட்டதெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். எங்களை வந்து யாரும் அசைத்தும் பார்க்க முடியாது, வீழ்த்தவும் முடியாது. ஒரே நபர் தான், தளபதி என்கிற ஒரு ஒற்றை நபர் தான். அந்த நபருக்காகத்தான் கோடிக்கணக்கான மக்கள் வந்து அந்த கட்சியிலே தங்களை இணைத்து கொண்டு மக்கள் சேவை செய்கிறாங்க. அவர் வந்து ஒரு நல்லது செய்யும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு வராரு. நல்லவர்கள் அவ்வளவு எளிதாக வீழ்த்தப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு அவ்வளவு எளிதான தோல்விகளும் கிடைக்காது. நல்லவர்கள் எப்போதும் ஒரு நல்ல இடத்துக்கு போவாங்க. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் அவர்கள் உறுதியாக 2026 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி தோழர்.